Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சைடிஷுக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சைடிஷ் recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் இது போல் பாதியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். முழுசாக பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டு வதக்கினீங்கன்னா வெடிக்கும். இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஏழு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கினதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை கால் கேஜி தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த சைடிஷ் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம ஒரு கட்டு அளவுக்கு மல்லித்தழை நல்லா சுத்தப்படுத்திட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். மல்லித்தழை வந்து பிஞ்சான மல்லித்தழையாக சேர்த்துங்க. அதிகம் முத்தன மல்லித்தழையாக சேர்த்திங்கன்னா சைடிஷ் சாப்பிடும்போது நார் நாராக இருக்கும். அதனால் பிஞ்சு கொத்தமல்லியாக எடுத்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லியை சேர்த்து நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடையே இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. நல்ல சுவையாக இருக்கும் இந்த சைடிஷு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு எண்பது பர்சன்டேஜ் கொர கொரப்பாக மசிஞ்சால் போதுங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இப்போ கலவையை சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் தக்காளியும் மல்லித்தழையும் பயன்படுத்தி ஒரு வாட்டி சைடிஷ் செஞ்சு பாருங்கள். இட்லியோடு சாப்பிடும்போது மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சைடிஷுக்கும் அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப சத்தான சுவையான இந்த சைடிஷ் recipe செய்ய பாருங்கள். வெயிலுக்கு நல்லா இதமாக குளிர்ச்சியாக இந்த மல்லித்தழை சேர்த்து செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த சைடிஷ் recipe ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க, சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டு இதை நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷ் recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.